கேடாகி பல்லுயிர்க்கும் அருளுடையராய் கிளம்பினார். எல்லாருக்கும் சுற்றத்தாராக உலகில் உயிரெல்லாம் தன் சொந்தக்காராக நினைத்த ஒரு உயர்ந்த பெருந்தன்மை அவர் உண்டு. உலகிலே யாரும் துன்பப்படக்கூடாது என்ற ஒரு எண்ணத்துல அவர் வாழ்ந்தார். இவ்வளவு பெரிய பெருந்தன்மையுடைய வாழ்வு நடத்துகின்ற அவர் நீளாது பிறந்து பிறந்து இறக்கின்ற இந்த நிலையை நான் முடிய வேண்டும், பிறப்பு இறப்பு என்ற சங்கிலியில் நான் விடுபட வேண்டும் என்ற ஒரு பெரு அவ ஆசை, பேராசை அவர்பால் வந்தது. நீளாது பிறந்து இறந்து நிலைபெருக்கும் நிலை முடிவே என நிற்பார். அதற்காக என்ன செய்தார்? பிறப்பு இறப்பை நீக்க வேண்டுமே, அதற்கு அருள் கிடைக்கின்ற பகுதி எது என்று நினைத்தார். காஞ்சிபுரம் என்பது காஞ்சி மாநகர் புறப்பட்டு வருகிறார். அந்நாளில் இயில் காஞ்சி அணிநகரம் சென்றடைந்து நல் ஞானம் அடைவதற்கு பல வழியும் நாடுவார். முன்னாக சாக்கியர்தாம் மொழி அறத்தின் வழி சார்ந்து மன்னாத பிறப்பருக்கும் தத்துவத்தின் வழி உணர்வார். காஞ்சி மாநகரத்துவம் சேர்கிறார். அங்கு எண்ணற்ற மதங்களுடைய தலைவர்கள் நிறைந்திருக்கிறார்கள். எந்த மதத்தில் போய் நாம் இந்த விசாரணை, தத்துவ விசாரணை தொடங்குவோம் என்று பார்க்கிறார். அவர் உள்ளத்தை கவர்ந்தது பௌத்த சமயம். அங்கே செல்கிறார். நஞ்ஞானம் அடைவதற்கு, நல்ல ஞானத்தை அடைவதற்கு பல வழியும் நாடுவார். சரியான வழி எது என்று சொல்லி தெரிகிறார். அவர் கண்ணப்பட்டது சாக்கியர்கள். முன்னாக சாக்கியர்தாம் மொழி அறத்தின் வழி சார்ந்து. நம்பர் அருள் கூடாமையினாலே திருநாவுக்கரசு சுவாமி சமணசமயம் சார்ந்தார்களே, அதுபோல சாக்கிய நாயனார் இந்த புத்த மதத்தினுடைய மொழி அறத்தில் சென்றார். மொழி அறம், அவைகள் மொழிகின்ற தர்மம் சாதாரண. இன்னொரு அர்த்தம், வெறும் சொல்லாது, மொழின்னு சொல்லு, வெறும் சொல்லுந்தால் உணர்வு பொருள் இல்லாத மதம் அது என்று ஒரு வேக்கும் என்று சொல்வார்களே, காலி இடம் அந்த மதம். அந்த மொழி என்ற மொழி அறத்தினுடைய வழியை சுவாமி சார்கிறார். அங்கே நின்று மன்னாத பிறப்பருக்கும் தத்துவத்தின் வழி உணர்வார். அந்த சாக்கியர்கள் சொல்கின்ற அந்த கோட்பாடுகளை பார்த்தார். பிறப்பு இறப்பை நீக்கக்கூடிய வழி இங்கு இருக்கிறதா என்று அவர்களால் விசாரித்து அறிகிறார். அந்நிலைமை சாக்கியர்தம் அருங்கலை நூல் ஓதியது.
அந்நிலைமை சாக்கியர்தம் அருங்கலை நூல் அவர்களுடைய நூல்களெல்லாம் படிக்கிறார். ஓதி அது தன்னிலையும் புறச்சமய சார்புகளும் பொருள் அல்ல, அவையெல்லாம் பொருந்துமான தத்துவ கோட்பாடுகள் அல்ல. புரிஞ்சார். கொஞ்ச நாளைக்கு அங்கே இருந்தார், அந்த நூல்களை படிச்சு பார்த்தார். அவையெல்லாம் பொருள் அல்ல, உண்மை பொருள் அல்ல என்று. அவ்வாறு அருங்கலை நூல்களெல்லாம் படித்து உணர்ந்த நாயனார் இவையெல்லாம் பிறப்பு இறப்பு என்ற சங்கிலியை தகர்த்து எறியக்கூடிய ஆற்றல் இல்லாதவை புத்த சமய நூல்கள் என்பதை அவர் உணர்ந்து கொள்வதற்கு காரணம் என்னன்னு கேட்டா ஈஸ்வரர் அருள் கூட. ஈஸ்வரர் அருள் கூடுதலால்தான் புத்த சமய கோட்பாடு பொருந்தாத கொள்கை என்று உணர்ந்தார். இல்லைன்னா அங்கே கிடப்பார். அதான் அழகா சொல்றார். அந்நிலைமை சாக்கியர்தம் அருங்கலை நூல் ஓதியது தன்னிலையும் புறச்சமய சார்புகளும் பொருளல்ல என்னும் அது தெளிந்து ஈசர் அருள் கூட, ஈசர் அருள் கூட ஈரில் சிவன் அன்னறியே பொருளாவது. ஈரில் சிவன் அன்னறியே ஒருவிதமான களங்கமில்லாத ஆதியும் அந்தமுமில்லாத சைவ சமய நெறியே மேலானது. ஈரில் சைவ நெறியே சிவ நன்னெறியே பொருளாவது என உணர்வு நாட்டுவார். அந்த மெய்ஞானத்தை அவர் தெரிந்து கொண்டார். நம்ம படிச்சு பார்த்தார், அந்த வெற்றி வேற்றின்னு தெரிந்து கொண்டார். அந்த சமயத்தில் ஈஸ்வரர் அருள் கூடுகிறது. சித்தாந்த சைவமே மேலான மதம் என்பதை அவர் அங்கே உணர்ந்து கொண்டார். இன்னும் அவருடைய உறுதிப்பாடு எப்படி வருகிறது, என்ன காரணத்தால சைவம் மேலானது என்பதை அழகாக காட்டுகிறார் அடுத்த பாடல். செய்வினையும் செய்வானும் அதன் பயனும் சேர்ப்பானும் மெய்வகையால் நான்காகும் இனித்த பொருள் எனக் கொண்டே. சைவ சமயத்துடைய அடிப்படை தத்துவமாகிய ஒரு அரிய விஷயத்தை அங்கிருந்து தெரிந்து கொள்கிறார். செய்வினையும் செய்வானும் அதன் பயனும் சேர்ப்பானும் மெய்வகையால் நான்காகும் இடித்த பொருள் எனக் கொண்டே. இவ்வியல்பு சைவ நெறி அல்லவற்றுக்கு இல்லை என உய்வகையால் பொருள் சிவன் என்று அருளாலே உணர்ந்து அறிந்தார். பொருள் சிவன், நாம் அணுகக்கூடிய கடவுள் பரமேஸ்வரன் ஒருவர்தான் என்பதை அறிந்து கொண்டார். அதற்கு அவர் தர்க்க ரீதியாக அவருடைய உள்ளமானது நாடியது. சித்தாந்த சைவம் சொல்லக்கூடிய விஷயத்தை நன்கு புரிந்து கொள்ள. ஒன்று, ஒரு வேலை செய்கிறோம். நான் யாருக்காவது தர்மம் செய்யறேன், ஒரு 10 ரூபா ஒரு ஆளுக்கு தர்மமா கொடுக்கிறேன், இது செய்வினை.
செய்வினை செய்வான். இந்த 10 ரூபா கொடுத்த கர்த்தா நான். இரண்டாவது செயல் ஒன்று, அந்த செயலை செய்தவன் கர்த்தா நான். அதற்கப்புறம் இதுக்கு ஒரு பயன் உண்டு. ஒரு ஏழைக்கு 10 ரூபா கொடுத்ததுனால இது நல்வினை, இதற்கு புண்ணியமாகிய பயன் உண்டு. இந்த பயனான இன்பம் தரணும். அந்த இன்பத்தை தருவதற்கு ஒரு கர்த்தா வேண்டும். அதான் சேர்ப்பான் கடவுள். ஒவ்வொரு வினைக்கும் இந்த 4 தொடர்ச்சியான காரகங்கள் 4. இதெல்லாம் செய்வினை ஒன்று, செய்கின்ற கர்த்தா இரண்டாவது, அதனால் விளையக்கூடிய பயன் மூன்றாவது, நாலாவது அந்த பயனை அந்த உயிருக்கு ஊட்டுகின்ற பரமேஸ்வரன். பிற மதங்கள் எல்லாம் இந்த நாளையும் முழுமையாக சொன்னார். வினை செய்த உடனே அந்த வினைக்கு பயனை உயிருக்கு அந்த பயன் தன்னாக ஊட்டிடுது சில மதம். சில மதம் இந்த ஆன்மாவானது கர்மங்களை செய்தாலும் அதற்கு புண்ணிய பாவம் தானே வந்து சேரும், அதை ஊட்டுவதற்கு தேவையில்லை கர்த்தா என்று சொல்கிற மதங்களா இருக்கிறது. ஆகவே இந்த மதங்களை எல்லாம் மறுப்பதற்கு சித்தாந்த சைவம் ஒவ்வொரு வினைக்கும் 4 ஸ்டேஜ். ஒன்று செய்வினை, இரண்டாவது அதை செய்கின்ற கர்த்தா. அந்த கர்த்தாவாகிய ஆன்மா வினை செய்வது என்ன காரணம்? ஒரு நோய், ஆணவங்கிற நோய். அந்த நோய் இருக்கிறதால தான் அந்த வினை செய்யுது. எனவே அடிப்படையான மூல மலம் அங்க அந்த செய்தி அங்க வந்துருது. ஆணவமலத்து சேட்டையினால்தான் நல்வினை தீவினை என்ற இரண்டு கர்மங்களை செய்கிறது. செய்யறதுக்கு இடம் எங்க இருக்குது? மாயாமா. இந்த மாயை என்று சொல்லக்கூடிய உலகம். ஆகவே அந்த 3 மலங்களும் வந்துருது. ஆணவம், கண்மம், மாயை. இது செய்கின்றவன் யார்? ஆன்மா. சரி, அடுத்தபடியாக பயன், நல்வினை தீவினை, புண்ணியம் பாவம், இன்பம் துன்பம். இந்த பயனை கொடுப்பதற்கு ஒரு கர்த்தா வேண்டும். அதான் சிவபெருமான் சேர்ப்பான். செய் பயனுக்கு உயிருக்கு அதனை ஊட்டுகின்றவன் சிவபெருமான். இது இந்த மாதிரி ஒரு உயர்ந்த தத்துவ கோட்பாடு புத்த சமயத்தில் முதல் அனைத்து சமயம் இல்லை என்பதை அறிந்து கொண்டார். மெய்வகையால் நான்காகும் விதித்த பொருள் எனக் கொண்டே இவ் இயல்பு சைவ நெறிவு அல்லவற்றுக்கு இல்லை. இந்த இயல்பு சைவ சமயத்தை தவிர பிற மதங்கள்ல இந்த விரிவான கோட்பாடு இல்லை என்பதை அறிந்து கொண்டார். எப்படி அறிந்து கொண்டார்? அருளாலே அறிந்தார். அதான் உய்வகையால் பொருள் சிவன் என்று அருளாலே உணர்ந்து அறிந்தார். உணர்ந்தார், அனுபவத்தில் உணர்ந்தார். அதன் பின்னர் அந்த ஞானம் கைவரப்பெற்ற சாக்கிய நாயனார் என்ன செய்வார் பாருங்கள். எனவே புத்த சமயத்தினுடைய பொருந்தாக்குழியை உணர்ந்தார். சித்தாந்த சைவத்தின் சிறப்பாகிய இந்த நான்கு காரணங்கள் ஆக ஆணவம், கர்மம், மாயை ஆகியவற்றால் வரக்கூடிய செய்வினை, அதை செய்கின்ற கர்த்தாவாகிய ஆன்மா, அந்த ஆன்மா மீண்டும் அதை அனுபவிக்கிற சஞ்சித வினை, பிராரத்த வினை, ஆகாமி வினை என்ற மூன்று வினைகளையும் பரமேஸ்வரன் அந்த வினைக்கு ஏற்றபடியாக பலனையும் சேர்க்கிறவன் சேர்ப்பான் கர்த்தா. இப்படி நான்கு வகை தொடர்ச்சியான காரகங்களை தன்னகத்தை கொண்டது சித்தாந்த சைவம் ஒன்றுதான். பிற மதங்கள் எல்லாம் இந்த நான்கையும் சொல்ல தெரியாமல் குழம்பிக் கொண்டிருக்கிற என்ற உணர்வை ஈஸ்வரர் அருளாலே உணர்ந்தார் என்று அருமையாக பொருள் சிவன் என்று அருளாலே உணர்ந்து அறிந்தார். அதன் பின் என்ன செய்தார்? அந்த உணர்வு தன்னுடைய திருவருளே வாயிலாக கிடைத்த உடனே நேர சிவபெருமானை வணங்க முற்படுகிறார். எந்நிலையும் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் மன்னிய சீர் சங்கரந்தாள் மறவாமை பொருளென்றே. துண்ணிய வேடம் தன்னை துறவாதே தூய சிவம் தன்னை மிகும் அன்பினார் மறவாமை தலை நிற்பார். நம பார்வதி பதையே ரகர மகாதேவா. எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எந்த வடிவத்தை கொண்டாலும் சரி, எந்த பேர்ல இருந்தாலும் சரி, அதெல்லாம் முக்கியம் இல்லை. மன்னிய சீர் சிவன் சிவன் சங்கரந்தாள் மறவாவை பொருள். சங்கரனாகிய சிவபெருமானுடைய பாத மலர்களை சிக்கன பிடிக்கிறதா வாழ்க்கையின் குறிக்கோள். இதற்கு நாம உடுத்துகிற ஆடையோ நாம எடுத்துக்கொள்கிற வடிவமோ இடைஞ்சல் ஆகாது. எந்நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் துறவிகள் வந்து காவி உடுத்துறாங்க, சிவபெருமானை வணங்குகிறார்கள். இல்லறத்தில் இருப்பார், பட்டாடை உடுத்துகிறார்கள், பரமேஸ்வரன் வணங்குகிறார்கள். இந்த உடை வந்து இங்கே தடை இல்லை. அவர்களும் சிவபெருமானை அடைவார்கள், இவர்களும் அடைவார்கள். சித்தாந்த 63 நாயன்மார்கள துறவிகளா இருந்தவர் குறைஞ்சுதான், மெஜாரிட்டி இல்லறத்தில் இருந்தவங்க. அதனால் என்ன நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் மன்னியசீர் சங்கரந்தாள் மறவாமை. சிறப்புடைய பரமேஸ்வரன் சங்கரன். இங்க சங்கரன் இருக்காங்க, சாமி சங்கரன். அந்த சங்கரன் சுகத்தை செய்வர்கிறானே அவன்தான் பொருள். அவனுடைய திருவடியை மறக்கக்கூடாது இந்த உறுதிப்பாடு கொண்ட நாயனார் என்ன செய்தார்? துண்ணிய வேடம் தன்னை துறவாதே. இதுவரைக்கும் தான் உடுத்தியிருந்த அந்த பௌத்த சமய ஆடையாகிய அந்த தோராடை இருக்கிறதே காவி ஆடை, அதை களைஞ்சு போடாம அதிலேயே அப்படியே சைவ சமயத்துக்குள்ள வர துண்ணிய வேடம் தன்னை துறவாதே தூய சிவம் தன்னை மிகும் அன்பினால் மறவாமை தலைநிற்பார். அந்த அருமையான பரமேஸ்வருடைய பாத மலர்களை வணங்கினால் போதும், இது இந்த உடல் அதுக்கு தடையில்லை என்று அந்த நிலையில் இருந்து கொண்டே சைவசமான. இப்பொழுது அப்பெருமான பூஜை பண்ணணுமே, அந்த ஆசை எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமுடைய ஈசனே இறைவன் என்ன அறியாதார் பொல்லாவேட சாக்கியரே ஆகி புல்லராகுவாரே. அல்லார் கண்ட தமக்கு இந்த அகிலமெல்லாம் ஆளென்ன வல்லார் இவர் அவ்வேடத்தை மாற்றாது அன்பின் வழி நிற்பார். பரமேஸ்வரன் தான் உடையவன், நாமெல்லாம் அடிமைகள். இந்த உணர்வு பௌத்த சமயத்துக்கு கிடையாது, சித்தாந்த சமயத்தில் இருக்கிறது. எல்லாமுடைய ஈசனே இறைவன் என அறியாதவர்கள் சாக்கியர்கள், புல்லறிவர். பொருந்தாத அறிவுடையவர்கள் சாக்கியர்கள். பொல்லா வேட சாக்கியரே அது புல்லராகுவார். ஆனால் அல்லார் கண்ட இருட்டையுடைய கழுத்தையுடைய நீலகண்ட பெருமான் இருக்கிறானே, அவருக்கு இந்த அகிலமெல்லாம் அடிமை, ஆழ்ந்த அடிமை என்ற பேருணர்வு சுவாமிக்கு கிட்டியது. எனவே அவ்வேடத்தை மாற்றாது அன்பின்படி நிற்கிறார் நாயனார். அந்த வேடத்தை துண்ணிய வேடம் தன்னை துறக்கவில்லை. காணாத அறிவினுக்கும் இப்ப பூஜை பண்ண போற எப்படி பாருங்க. அப்படி திரும்பினா இந்த உணர்வு பெருமானுக்கு கிட்டிய உடனே திரும்புற அங்க காஞ்சிபுரத்துல ஒரு மேட்ல ஒரு சிவலிங்கம் பார்க்கிறார். கோயில் ஒரு சிவலிங்க பெருமான் ஒருத்தர் இருக்கிறார், வெட்ட வெளியில இருக்கிறார். அதை பார்க்கிறார். உடனே அவருக்கு ஆசை பூஜை பண்றது. காணாத அறிவினுக்கும் உரிமினுக்கும் காரணமாய் நீளாக அழிந்தார்க்கு நிகழ் புரியாம் சிவலிங்கம். காணாது நேடியவார் நான்முகனும் காண நடு சேனாரும் தளர்பிழம்பாய் தோன்றியது தெளிந்தாராய். சிவலிங்க பெருமான் அரு உருவ திருமேனி, காணாத அறிவினுக்கும் இன்விசிபிள். சிவபெருமான் மூன்று வகைப்பட்ட திருமேனி எடுக்கிறார். ஒன்று அருவ திருமேனி, இரண்டாவது அரு உருவ திருமேனி, மூன்றாவது உருவ திருமேனி. அந்த அருவ திருமேனி தான் சிதம்பர ரகசியம். அருவுருவ திருமேனி தான் ஸ்படிகலிங்கம் திருமூலநாதர் சிவலிங்க பெருமான். உருவ திருமேனி தான் நடராஜமூர்த்தி. ஆக இப்படி மூன்று வகைப்பட்ட திருமேனி ஒரு சேர இருக்கிற இடம் சிதம்பரம். காணாத அறிவினுக்கும் உருவினுக்கும் காரணமாய் நீர் நாகம் அணிந்தார்க்கு, நாகத்தை தன் அருமையான ஆபரணமா அணிந்திருக்க பரமேஸ்வரர் இருக்கிறானே, அவனுக்கு நிகழ்குரியது சிவலிங்கம். அரு உருவ திருமேனி சிவலிங்கம். அதை நல்லா உணர்ந்தார். அவருடைய ஞானத்தினால் உணர்ந்த உடனே அவர் அந்த சிவலிங்க பெருமான பூஜை பண்ண ஆசை.
நானா அது தேடிய மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் நானே கடவுள் என்று சொல்லி கொஞ்சம் கூட வெட்கப்படாம மேலும் கீழுமாக தேடினார்களே, அவர்கள் நடுவே இருந்த பிழம்பு வடிவம் அனல் பிழம்பு வடிவம் அந்த சிவலிங்கம். அருணாசலேஸ்வரர் அக்னி வடிவத்தில் அந்த அருணாசலேஸ்வரர் காட்சி கொடுக்கிறார். நானா அது நேடிய மனான்முகனும் காண நடி சேனாரும் தளர் பிழம்பாய். அப்படியே அக்னிமயமா தோன்றியதே அந்த அற்புத மூர்த்தி சிவலிங்க பெருமான். அதை அங்க இருக்க பார்த்தார். தோன்றியது தெளிந்தாராயே. அவருக்கு பூஜை பண்ண ஆசை. நாள்தோறும் சிவலிங்கம் கண்டு உண்ணும் அது நயந்து. சிவலிங்க பெருமானுக்கு பூஜை பண்ண அதுக்கப்புறம் சாப்பிடணும், உணவு அதுக்கப்புறம் அவர் ஆசை வந்துச்சு. நாள்தோறும் சிவலிங்கம் கண்டு உண்ணும் அது நயந்து மாடோர் வெள்ளிடை மண்ணும் சிவலிங்கம் கண்டு. அந்த எண்ணம் திரும்ப அங்க ஒரு சிவலிங்கம் இருக்கு. அங்கே வெட்ட வெளியில வெள்ளிடை வெட்ட வெளியில மேல கூரை இல்லை, ஒண்ணும் இல்லை. அப்படியே காஞ்சிபுரத்துல எத்தனை இடத்துல இருக்கு சிவலிங்க பெருமான். ஆங்காங்க அவர்கள் பூஜித்த சிவலிங்கம் எல்லாம் பராமரிப்பு இல்லாம வெட்ட வெளியில இருக்கு. ஆங்கே மாடோர் வெள்ளிடை மண்ணும் சிவலிங்கம் கண்டு மனம் நீடோடு கடி உபகை நிலைமை வர செயல் அறியார். பாடோர் கற்கண்டு அதனை பதிப்போடும் எடுத்து எறிந்தார். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. நீரோடு களி உவகை. அவர் நினைச்ச உடனே திரும்பி பார்க்க சொல்லிங்க சந்தோஷம். உடனே அவருக்கு பூ பறிச்சுமா அர்ச்சனை பண்ணுவேன், பூஜை பண்ணுவேன். அப்படி திரும்பி இருக்கிற அவர் நிலை உயர்ந்த நிலை. கீழே கிடக்கு பார்த்தா கல் கிடக்கு. கல்லை அதே சிவபெருமான் அர்ப்பணம் பண்ணிடுமே என்று உடனே அந்த உணர்வுனால அந்த கல் எடுத்து சிவபெருமான் பூவா எறிந்தார். கல் எறிந்தார். மாடுவோர் நீரோடு வகை கழி வகை நிலைவர செயலறியார். பாடுவோர் கல் கண்டு பக்கத்துல ஒரு கல் கிடக்கு. பாடோர் கல் கண்டு பக்கத்துல இருந்த கல்லை எடுத்தார். அதனை படைப்போடும் எடுத்திருந்தார். எடுத்தார். சுவாமி இந்த பூவா எட்டுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டார். சாமி மேல பதிப்போடும். இந்த வார்த்தை முக்கியமான வார்த்தை. வேறு சிவபெருமான கலை இல்லவர் பதிப்போடும் எடுத்திருந்தார். பாடுவோர் கற்கண்டு கல் கண்டு அதை நினைச்சாத கற்கண்டு. சுவாமிக்கு துன்பம் இனிமையாச்சா சுவாமி கற்கண்டு போல இனிச்சான் சாமிக்கு. அந்த ரெண்டு வகை நயத்தை காட்டுறவர். பாடுவோர் கல் கண்டார், பக்கத்துல ஓர் கல் கண்டார். அதை நினைச்சால் கற்கண்டாய் கற்கண்டாய் அதனை பதிப்போடு எடுத்திருந்தார். சாமிக்கு அந்த கல்லை பூவாச்சு. இந்த உயர்வு அங்கே நான் பார்க்கணும். காஞ்சி மாநகரத்துல எங்க பார்த்தாலும் சிவலிங்கம். அந்த சிவலிங்கத்துல சுவாமியை பூஜை பண்றதுக்காக அவர் திருமண உடனே அவர் கண்டது கல். கல்லையே எடுத்து சுவாமிக்கு சாதித்தார். இதுதான் நாயனார் செய்த ஒரு பெரிய அருள் புரட்சி.
ஆகவே நாடோறும் சிவலிங்கம் கண்டு உண்ணும் அது நயந்து பாடோ மாடோர் வெள்ளிடை மன்னும் சிவலிங்கம் கண்டு மனம் நீடோடு கழி உவகை நிலைமவர செயலறியார் பாடுவோர் கற்கண்டு அதனை பதைப்போடும் எடுத்து எறிந்தாரே. அகநிறைந்த பேருவகை அடங்காத ஆதரவால் மகமும் மகிழ்ந்து உவப்பார்கள் வன்மை புரி செயலினால் இகழ்வனவே செய்தாலும் இளம் புதல்வர்க்கு இன்பமே நிகழும் அது போல் அதற்கு நீ சடையோர் தாம் மகிழ்வார்கள். வீடுகளில் சின்ன பிள்ளைகள் தாத்தா மேல அப்பா மேல கல்லை கொண்டு எறிஞ்சா கோபப்பட மாட்டாங்க. பிள்ளை நல்லா கிரிக்கெட் இப்ப விளையாடுத அப்படின்னு அவர் அகமகிழ்வார்கள். இகழ்வனவே செய்தாலும் இளம் புதல்வருக்கு இது இன்பம் தருகிறது. இன்னொரு கல்லை கொண்டு இருந்தா பேரனை பார்த்து ஆக ஒரு எட்டி உதைக்கிறான் பேரன், நல்லா பயங்கரமா உதைக்கிறான். அதை பேரன் கோவப்படுத, நல்லா அருமையா உதைக்கியே அப்படிங்கிறான். அவரு ஏன் மழையாங்க நம்மளை பார்த்து பேரன், ஏன் முட்டா பேரங்க. நம்ம 1860 சென்சியஸ் காலத்துல கோல்டு மெடல் வாங்கிக்கிறோம், அவனுக்கு தெரியாது. நம்மள போய் முட்டா பேங்கிறானே, அப்ப டிஃபமேஷன் சூட்டா போடுறோம் அவன் மேல. இல்ல நல்லா பேசுறேப்பா என்கிறோம். அதுதான் இங்க சாமி செய்யறார். அன்போடு நாயனார் கொடுத்த கண்ணையும் அகமகிழ்வார், நீர் சடையோர் தாம் மகிழ்வார். பரமேஸ்வரன் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறார் என்று இதற்கு உதாரணமாக அகம் நிறைந்த பேருவகை அடங்காத ஆதரவால மனசு ஏற்பட்ட பேராசையினால சௌகரியம் பேராசையினால நாயனார் செஞ்சுட்டார். அதை தப்பா எடுக்கக்கூடாது, சந்தோஷமா ஏற்றுக்கணும். இதை போல மகிழ்ந்து ஓப்பார்கள் சின்ன பிள்ளைகளை மகிழ்ந்து வளர்க்கிறவர்கள். வன்மைபுரி செயலினால் இகழ்வன்மை செய்தாலும் சின்ன சின்ன கள்ளக்கொண்டு எரிஞ்சு பெரியவர்களான பிள்ளை இருந்தாலும் கூட இளம் புதல்வர்க்கு இன்பமே தரும். நாம் அதை ஏற்றுக்கொண்டா நமக்கு இன்பம், அந்த பிள்ளைக்கு இன்பம் என்று அதற்காக பெரியவர்கள் மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வார்களே. அதுபோல நீர் சடையோர் தாம் மகிழ்வார். சுவாமி அந்த கல்லை பூவாக ஏற்றுக்கொண்டு மகிழ்வடைந்து அருள் பாலிக்கிறார்.